முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக O Z என்ற எழுத்துக்களால் அமையப்பெற்றவர்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, O Z என்ற எழுத்துக்கள் பெயரின் முதல் ஆரம்ப எழுத்துக்களாக அமையப்பெற்றவர்கள் கேது பகவானின் ஆதிக்க சக்தி மிக்கவர்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட கடமைகளை தவறாமல் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இறை வழிபாட்டிற்காக செல்லக்கூடிய அடியார்களை இவர்கள் ஒருபொழுதும் தடுக்க கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் தியானத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய அடியார்களை இவர்கள் ஒருபொழுதும் அந்த தியானம் களையக்கூடிய எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்கள் தான் செய்யக்கூடிய செயல்தான் சரி என்ற மனநிலையை கொண்டிருக்காமல் ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு முன்னால் எது சரி எது தவறு என்பதை சிந்தித்து ஆலோசனை செய்த பிறகுதான் அந்த செயலில் ஈடுபட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு ஆனைமுகத்தான் வழிபாடு நன்மை தரும் என்றும் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்து அடியில் அமர்ந்து இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் வழிபாடை செய்து வருவதும் மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இவர்களுக்கு தமிழ் மாதங்களில் பங்குனி மாதம் நன்மை தரும் என்பதால் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு கொழுக்கட்டை படைத்து எளியோர்களுக்கு தானம் செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய முதியவர்களுக்கு இவர்களால் இயன்ற உதவிகளை செய்து வருவது மிக சிறந்த பலனை கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நம்ம Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் போடுற காணொலி எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். அடுத்தடுத்த எழுத்துக்களின் காணொளி பதிவும் தொடர்ந்து நமது Tamil vedham ninety two சேனல்ல பதிவு செய்யப்படும். ஆக தொடர்ந்து நமது சேனலோடு இணைந்திருங்கள். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.